நெக்ஸ்ட் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான் அந்த வரையறைகளே இலக்கணம் எனப்படும் மொழிகளை எவ்வாறு பேசணும்னு வரையறை எழுதணும்னு வரையறை செஞ்சது தான் இலக்கணம் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து ஐந்து எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அதில் ஃபஸ்ட்டு எழுத்து ஒளி வடிவமாக எழுத எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது ஒளி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வரிவடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது உயிர் எழுத்துக்கள் கா அதாவது இயல்பாகவே இயல்பாக காற்று வெளிப்படும்போது உயிர் எழுத்துக்கள் பிறக்குது வாயை திறந்தல் உதடுகளை விரித்தல் உதடுகளை குவித்தல் வாயை திறக்கணும் உதடுகளை விரித்தல் உதடுகளை குவித்தல் இதுதான் இந்த செயல்பாடுனால தான் நம்மளுக்கு அவு வரையில் உள்ள உயிர் உயிரெழுத்துக்களும் பிறக்குது ஒளி பார்த்து உணர்வோம் ஆ ஏ ஏஐ இந்த அஞ்சும் வந்து குறுகி ஒலிக்குது அதனால் குறியில் அப்படின்னு சொல்லுவோம் ஆ ஈ ஏ ஐ ஓ இந்த ஏழு எழுத்துக்களும் நீண்டு ஒழிக்கிறனால இதை நெடியில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம் ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடியில் என வகைப்படுத்துகிறோம் மாத்திரை மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் காலமாகும் குரில் எழுத்தை ஒழிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை நெடில் எழுத்தை ஒழிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்து எமெய் என்பது உடம்பு நெய் என்பது உடம்பு மெய்யெழுத்துக்களை ஒழிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது இக் இங் இச் இஞ்ச் இட் இன் இத் இந் இப் இம் இர் இல் இவ் இல் இல் இற்று இன் இந்த பதினெட்டு எழுத்துக்களும் வந்து மெய் எழுத்துக்கள் இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலானா இந்த மெய் எழுத்துக்களை வந்து நம்ம வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு சொல்லி நம்ம மூணாக சொல்லுவோம் வல்லினம் கசட தபர கசட தபர இந்த மூணு இந்த வல்லினம் வந்து மார்பு பகுதியிலேருந்து ஒழிப்போம் க ச ட படையினம் வந்து மூக்க வச்சு ஒழிப்போம் நமன நனனை நமன அப்படின்னு இடைய மெல்லினத்தை வந்து நம்ம மூக்க வச்சு ஒழிப்போம் அடுத்தது இடையினம் வந்து கழுத்துல இருந்து வரும் எரள வளல எரள வளள அப்படின்னு இடையின எழுத்துக்கள் வந்து கழுத்து பகுதியிலிருந்து ஒழிக்கும் மெய் எழுத்துக்கள் வந்து ஒழிக்கும் கால அளவு அரை மாத்திரை வல்லினம் வந்து மார்பு பகுதியிலிருந்து ஒழிக்கும் மெல்லினம் வந்து மூக்கிலிருந்து ஒலிக்கும் இடையினம் வந்து கழுத்து பகுதியிலிருந்து ஒழிக்கும் உயிர்மெய் மாத்திரை அளவு வந்து உயிரை ஒத்து இருக்கும் உயிர்மை இப்போ உயிர்மெய் அப்படின்னா என்னென்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டோட உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்றனால இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்றனால நம்மளுக்கு மெய் உயிர்மை எழுத்து கிடைக்கிது ஆனால் அந்த உயிர்மை எழுத்தோட மாத்திரை அளவு எப்படி இருக்குன்னா உயிரை ஒத்து இருக்கும் உயிரை பொறுத்து தான் உயிர்மை எழுத்துக்களோ உயிர் எழுத்துக்களை பொறுத்து தான் இருக்கும் மெய்யுடன் உயிர் குயிரில் சேர்ந்தால் உயிர்மை குறில் தோன்றுகிறது மெய் கூட உயிர் குரில் சேர்ந்துச்சுன்னா மெய் குரல் தோணுது மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மை நெடில் தோன்றுகிறது உயிர்மை எழுத்துக்களையும் உயிர் உயிர்மெய் குரில் உயிர்மை நெடில் அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கிறோம் ஆயுத எழுத்து தமிழ் மொழியில் உயிர்மை உயிர்மை எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது அது அக் என்னும் ஆயுத எழுத்தாகும் ஆயுத எழுத்தை ஒழிக்க கால அளவு வந்து அரை மாத்திரை தான்